Hello friends, welcome back to Pranesh real estate. Bus போகக்கூடிய ரோட்டில் ஒரு ஏக்கர் விவசாய நிலமானது கிணறு, சர்வீஸ் மற்றும் ஃபென்சிங் வசதியோட ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு முந்நூறு அடியோட நம்மளுக்கு சுத்த செம்மண் பூமியாக வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவோட நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம டெய்லியும் வீடியோ போடுவோம், உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாகவும் கிடச்சிடும். உங்களுக்கு தயவு செஞ்சு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் வீடியோவில் என்ன தகவல் சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரியும். சில நேரங்களில் நீங்கள் ஸ்கிப் பண்ணும்போது நம்ம சொல்லக்கூடிய ப்ரைஸ் வந்து உங்களுக்கு வந்து தெரியாமல் போயிடுது. ரிட்டன் நீங்கள் நம்மகிட்ட கால் பண்ணி கே கேட்குற மாதிரி ஆயிடுது. மேக்ஸிமம் வீடியோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த இடம் தான் நம்ம சொன்ன ஒரு ஏக்கர் விவசாய நிலமானது. இந்த இடமானது எங்கே லொக்கேட் வந்து திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுக்கு நியர்பையாக இந்த இடமானது பஸ் போக்கு மெயின் பஸ் போகக்கூடிய ரோட்டு மேலே நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்குங்க. நம்ம பையர்ஸ் நிறைய பேர் பஸ் போகக்கூடிய ரோட்டு மேலே ஒரு ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் இந்த மாதிரி இருந்தால் எடுத்து கொடுங்க அப்படிங்கிறாங்க. ஃப்யூச்சரில் பிளாட் போடுற மாதிரி வேணும் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்காகவே நம்ம நிறைய ஏரியா பக்கம் அலைஞ்சு ஒரு இடம் கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஊருக்கு பக்கத்தில் இருக்குங்க. பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா வெறும் மூணு கிலோமீட்ரு. வத்தலக்குண்டு டு தேனி போகக்கூடிய மெயின் பைபாஸில் இருந்து பார்த்திங்கன்னா வெறும் மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடி தோட்டமாகவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல பாக்ஸ் ஷேப்லேயே இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸு ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. நம்மளுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாது. இந்த இடம் வாங்கினீங்கன்னா அப்படி நீங்கள் ஒரு தென்னங்கண்டை போட்டு விட்டுட்டு, கேணியில் மோட்ரு கிடையாது, மோட்டரை மட்டும் நீங்கள் இறக்கி விட்டுட்டு நீங்கள் வந்து அப்படியே தென்னங்கண்டை வச்சு ஒரு தோட்டம் மாதிரி நீங்கள் உருவாக்கிக்கலாம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா அதிகமாக பார்த்திங்கன்னா வெங்காயம், அப்புறம் மறிக்கொழுந்து, மக்காச்சோளம், தென்னை தென்னந்தோப்பு இந்த மாதிரி நிறைய விவசாயம் பண்ணுறாங்க. நீங்களுமே கூட இந்த இடத்த வாங்கி அதே போல் நீங்கள் ஒருங்கிணைந்த ஒரு விவசாயம் செஞ்சுக்கலாம். இல்லை கோழி பண்ணை போகிற மாதிரி இருந்தால் இது வந்து உங்களுக்கு ரோடு ஃப்ரண்டேஜோடு இருக்குது. உங்களுக்கு நீங்கள் கோழி பண்ணையுமே போட்டுக்கலாம். பிராய்லர் கோழி இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி பண்ணை தான் அதிகமாக போடுறாங்க. அந்த மாதிரி நீங்களுமே போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போக்குவரத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. அடுத்தவங்க தோப்புக்குள்ளே போகணும்னு தேவையில்ல, பொது பாதையில் போக தேவையில்ல, மண் பாதையும் கிடையாது. எல்லாமே நம்ம ரோடு ஃப்ரண்டேஜோடய நம்மளுக்கு வந்திருக்கு. ஊரடி தோட்டம் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ பஸ்ஸு எல்லாம் வண்டி வாகனம் எல்லாமே போய்கிட்டு தான் இருக்கும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் கையெழுத்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கையெழுத்து தாங்க. டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் லீகல் பார்த்து கரெக்டாக வாங்கியிருக்காங்க. இப்போ கரண்ட்டில் லீகல் பார்த்து தான் வாங்கி சொத்து வாங்கியிருக்காங்க. இதை வந்து இப்போ ரீசேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து மொத்தமாக சேர்த்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா வந்து விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான், விலை குறைச்சி முயற்சிக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் புறம்போக்குமே ஒரு இருபது சென்ட் பக்கம் புறம்போக்குமே இருக்குது. அவங்க அதுக்கெல்லாம் காசு கேட்கல. ஒரு ஏக்கர் பட்டாளத்துக்கு மட்டும்தான் காசு கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து இடம் பாருங்கள். இடம் உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். இடம் பிடிச்சிருந்தால் உங்களுக்கு வந்து நான் வந்து நேரடியாக விலையை பேசி குறைச்சி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் டோக்கன் டோக்கன் அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஐயாயிரரூபா போட்டால் போதும்.
லீகல் பார்த்து லீகல் ஓகே இருந்தால் நீங்கள் அடுத்து நேரடியாக கிரயத்துக்கு வந்துக்கலாம். லீகலில் ஏதாவது கோளாறு இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஃபால்ட் இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த ஐயாயிரம் ரிட்டர்ன் வந்து நம்ம வாங்கி கொடுத்துருவோம். மற்றபடி நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அட்வான்ஸ் போட்டு தான் போயிடுறாங்க. அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு அட்வான்ஸ் கேட்குறாங்க. அது வந்து தோட்டத்துக்காரங்க யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் சொத்து வாங்குற மாதிரி இருந்தால் மட்டுமே அட்வான்ஸ் போடணும். சும்மா போட்டு போனீங்கன்னா திரும்ப ரிட்டர்ன் கொடுக்க மாட்டாங்க. கடைசியில் எங்கள் மேலே நீங்கள் தப்பு சொல்ல ஆரம்பிச்சிடுறீங்க. மேக்ஸிமம் இடம் வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்கும்போது மேக்ஸிமம் இடம் உங்களுக்கு பிடிக்கும். நேரடியாக வரும்போது உங்களுக்கு நான் நல்லபடியாக விலையை குறைச்சி பேசி உங்களுக்கு வாங்கி தரேன். ஆனால் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இருக்குது. எல்லா விவசாயத்துக்கும் ஏற்ற இடம். டாக்குமெண்ட்டு கரெக்டாக இருக்குங்க. அது பஸ் போகக்கூடிய ரூட்டு பைபாஸ்லேருந்து மூணு கிலோமீட்ரு, ஒரு ஏக்கரு. இதுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலை ஃபைனலாகவும் சொல்கிறேன். ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான். விலை குறைச்சி பேசிக்கலாம். நேரடி சிட்டிங்கில் உங்களுக்கு ரொம்ப கம்மியாக பேசி முடிச்சு கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ பற்றின கூடுதல் தகவல் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நம்ம சேனலில் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எனி டைம் உங்களுக்கு நேரடி சிட்டிங் விஷயம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறோம். ஓகேவா, தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.